வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய இறக்குமதி மீது ட்ரம்ப் அறிவித்த வரி விதிப்பு மற்றும் அபராதம். இந்திய S U thirty M K I விமானத்திலிருந்து சீறி பாய்ந்த Rudram three. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது வரி காலக்கெடுவான நாளை ஆகஸ்ட் முதலாம் தேதிக்கு முன்பே இந்தியாவுடன் ஒரு ஒப்பந்தத்திற்கான வாய்ப்புகளை கேள்விக்குள்ளாக்குகிறார். India மீதான அழுத்தத்தை அதிகரித்து வருகின்றார். ட்ரம்ப் நேற்று புதன்கிழமை சமூக ஊடக இடுகைகளில் இந்தியாவின் வர்த்தக தடைகளை கடுமையாக தாக்கி ரஷ்யாவின் எண்ணெய் கொள்முதல் மற்றும் ராணுவ உபகரணங்களை India தொடர்ந்து நம்பியிருப்பதை நேரடியாக குறிவைத்தார். அனைத்து இந்திய இறக்குமதிகளுக்கும் இருபத்தி ஐந்து சதவீத வரிகளை விதிக்கும் தனது அச்சுறுத்தலை அவர் வெளியிட்டார். மேலும் இந்தியாவின் ரஷ்ய எண்ணெய் கொள்முதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கூடுதல் அபராதம் விதிக்கப்படும் என்றும் அச்சுறுத்தினார். ரஷ்ய எண்ணெய் வாங்குவதால் India மீது விதிக்கப்படவுள்ள கூடுதல் அபராதம் எவ்வளவு என்பதை ட்ரம்ப் குறிப்பிடவில்லை. பெரும்பாலும் அது அவருக்கே தெரிந்திருக்காது. காரணம், India மீது மட்டுமல்ல, ரஷ்ய எண்ணெய் வாங்கும் சீனா, துருக்கி மற்றும் சில நாடுகள் மீதும் அதே அபராதத்தை விதிக்க வேண்டும் அல்லவா? ட்ரம்ப் தனது பதிவில் குறிப்பிட்ட போது, நினைவில் கொள்ளுங்கள், India எங்கள் நண்பராக இருந்தாலும் பல ஆண்டுகளாக நாங்கள் இந்தியர்களுடன் ஒப்பீட்டளவில் சிறிய வியாபாரத்தை மட்டுமே செய்துள்ளோம். ஏனெனில் அவர்களின் வரி விதிப்புகள் மிக அதிகமாக உள்ளன. இந்திய வரி விதிப்புகள் உலகிலேயே மிக உயர்ந்தவை. மேலும் அவர்கள் எந்த நாட்டிலும் இல்லாத மிகவும் கடுமையான நாணயமாற்று வர்த்தக தடைகளை கொண்டுள்ளனர் என்று ட்ரம்ப் ட்ரூத் சோசியலில் எழுதினார். ட்ரம்ப் வெளியிட்ட மற்றொரு பதிவில், இந்தியர்கள் எப்போதும் தங்கள் ராணுவ உபகரணங்களில் பெரும்பகுதியை ரஷ்யாவிலிருந்து வாங்கியுள்ளனர். மேலும் சீனாவுடன் சேர்ந்து ரஷ்யாவின் மிகப்பெரிய அளவில் எண்ணெய் வாங்குபவராகவும் உள்ளனர். இந்த நேரத்தில் அனைவரும் ரஷ்யா உக்ரைனின் கொலையை நிறுத்த வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் முக்கிய வர்த்தக கூட்டாளிகளுடனான தொடர்ச்சியான ஒப்பந்தங்களின் பின்னணியில் ட்ரம்பின் இறக்குமதி வரி விதிப்பு அதிகரித்து வருகின்றது. இதுவரை ட்ரம்ப் அறிவித்த ஒப்பந்தங்களில் பதினைந்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரி விதிப்புகள் உள்ளன. அத்துடன் அந்த ஒப்பந்தங்கள் அமெரிக்க தயாரிப்புகளுக்கான சந்தை அணுகலை விரிவுபடுத்துவதற்கான தொடர்ச்சியான உறுதி மொழிகளையும் உள்ளடக்கியது. இந்தியாவை பொறுத்தவரை பல சந்தர்ப்பங்களில் அதிகாரிகள் முடிவு கோட்டை நெருங்கி வருவதாக நம்பிய ஒரு ஒப்பந்தத்தை பெறுவதற்கான மாதக்கணக்கான முயற்சியில் இது ஒரு பெரிய பின்னடைவை குறிக்கின்றது. இறுதி ஒப்பந்தங்களை தொடர இந்தியாவின் உயர் வர்த்தக அதிகாரிகள் வாஷிங்டனுக்கும் புதுடில்லிக்கும் இடையில் பல மாதங்களாக முன்னும் பின்னுமாக பயணித்து வருகின்றனர். ஆனால் ஜப்பான் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான சமீபகால வர்த்தக ஒப்பந்தங்கள் ஆகஸ்ட் முதலாம் தேதி காலக்கெடுவுக்கு முன்பு ட்ரம்பை தைரியப்படுத்தியுள்ளன. அதன் அடிப்படையிலேயே India பற்றிய அச்சுறுத்தலை வெளியிட்டுள்ளார் என்று சில அதிகாரிகள் கூறுகின்றனர். அமெரிக்க உற்பத்தியாளர்களுக்கான சந்தை அணுகல் குறித்து உறுதிமொழிகளை பெறுவதற்கான ட்ரம்பின் நடவடிக்கைகள் சமீபகால நாட்களில் மூர்க்கத்தனமாக மாறியுள்ளது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்தியாவுடனான ஒரு ஒப்பந்தத்தின் வாய்ப்புகளுக்கு இது ஒரு குறிப்பிடத்தக்க தடையை உருவாக்கியுள்ளது என்று ஒரு அதிகாரி கூறினார். இந்தியர்கள் பாதையில் பாதி வழி வரை செல்ல தயாராக உள்ளனர் என்று அந்த அதிகாரி கூறினார். ஆனால் ஜனாதிபதி அதற்கு சம்மதிக்கவில்லை. பாதையில் பாதி வழிவரை செல்ல ட்ரம்ப் தயாராக இல்லை. அமெரிக்க பொருட்களுக்கான இந்திய தடைகளை முழுமையாகவோ அல்லது முடிந்தவரை முழுமையாகவோ அகற்ற விரும்புகின்றார். அமெரிக்க தேசிய பொருளாதார கவுன்சிலின் இயக்குநர் கெவின் ஹாசட், இந்தியாவுடன் நாம் நடத்திய பேச்சுவார்த்தைகளில் அடைந்த முன்னேற்றம் போதாது என்பதால் ஜனாதிபதி ட்ரம்ப் விரக்தி அடைந்துள்ளார் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் இந்திய இறக்குமதிகளுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரை அமெரிக்க மக்களுக்கு நல்லது செய்யும் விதத்தில் இருக்குமா என்பது தெரியவில்லை என்று தெரிவித்தார். India மீதான வரிகள் அவர்கள் தங்கள் நடைமுறைகளை மறுபரிசீலனை செய்ய காரணமாக இருக்கலாம் என்றும் ஹாசட் கூறினார். காலப்போக்கில் இந்திய நிறுவனங்கள் அமெரிக்காவில் உற்பத்தியை தொடங்கும் என்று நான் நினைக்கின்றேன். மேலும் இந்தியர்கள் தங்கள் சந்தைகளுக்கு எங்களை அதிகமாக திறக்கக்கூடும். இதனால் நாங்கள் எதிர்கால வர்த்தகங்களை மறுபரிசீலனை செய்வோம் என்றும் ஹாசட் மேலும் கூறினார். இங்கு கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயம், ட்ரம்ப் வெளியிட்டிருப்பது ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அல்ல. இது அவருடைய வழமையான மிரட்டல் அச்சுறுத்தலாகவும் இருக்கலாம். ட்ரம்ப் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு வரி விதிப்புகளை அறிவித்துவிட்டு அனைத்து நாடுகளையும் பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார். வெள்ளை மாளிகையின் வாயிலுக்கு முன்னால் பல நாடுகள் வரிசையில் இடம் பிடித்து காத்திருக்கின்றன என்றும் உதார்விட்டார். வெளிநாட்டு தலைவர்களின் அழைப்புகளால் வெள்ளை மாளிகையின் தொலைபேசிகள் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருக்கின்றன என்றும் பில்டப் கொடுத்தார். இறுதியில் பார்த்தால் சுமார் பத்து நாடுகளை பேச்சுவார்த்தைக்கு சென்றன. அதிலும் பிரிட்டன், ஐரோப்பிய ஒன்றியம், இந்தோனேஷியா, ஜப்பான் ஆகிய நான்கு தரப்புகள் மட்டுமே ஒப்பந்தம் செய்யும் அளவு வரை சென்றன. பேச்சுவார்த்தைகளுக்கு ட்ரம்ப் விதித்த காலக்கெடு நாளை ஆகஸ்ட் முதலாம் தேதியுடன் முடிகின்றது. அடுத்து என்ன? காலக்கெடுவை மீண்டும் நீட்டிப்பாரா? இந்திய விமானப்படையின் மேம்படுத்தப்பட்ட S U thirty M K I விமானத்திலிருந்து Rudram three ஏவுகணையின் சமீபகால வெற்றிகரமான சோதனைகள் India வின் உள்நாட்டு பாதுகாப்பு திறன்களில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கின்றன. இந்த சோதனைகளின் போது இரண்டு Rudram three ஏவுகணைகளை இந்திய விமானப்படை ஐ ஏ எஃப் ஒரு முக்கியமான சொத்தான S U thirty M K I போர் விமானத்தில் பொருத்தப்பட்டு ஏவப்பட்டன. இந்த சோதனைகள் முன்பு நடந்த மட்டுப்படுத்தப்பட்ட சோதனைகள் மற்றும் போலி ஏவல் சோதனைகளுக்கு தொடர்ந்து நிஜ ஏவல் சோதனையாக நடந்தது. ஏவுகணையின் ஒருங்கிணைப்பு செயல்பாட்டு செயல்திறன் மற்றும் விமானத்தின் அமைப்புகளுடன் இணக்கத்தன்மையை சரிபார்க்க உண்மையான ஏவுகணை ஏவலை நோக்கி நகர்ந்துள்ளன. இந்திய விமானப்படையின் S U thirty M K I விமானத்தில் செய்யப்பட்ட மேம்படுத்தல்களில் ஆயுத நிலையங்களில் மாற்றங்கள் மற்றும் ருத்ரம் த்ரீயை எடுத்து செல்ல வடிவமைக்கப்பட்ட சிறப்பு ஏவுகணை காவி ஆகியவை அடங்குகின்றது. மேலும் விமானத்தின் M I L S T D one five five three B தரவு பல்மிஷன் கணினி மற்றும் காட்சி செயலிகள் மூலம் மின் இடைமுக இணக்கத்தன்மையை உறுதி செய்துள்ளது. Rudram-three என்பது மேம்பட்ட உள்நாட்டு தயாரிப்பு ஹைப்பர்சோனிக் கதிர்வீச்சு எதிர்ப்பு ஏவுகணை. இது சுமார் ஒன்று புள்ளி ஆறு டன் எடையும் எம் ஃபைவ் ஃபைவ் விட அதிக வேகத்தில் செல்லும் திறனும் கொண்டது. அதிக உயரத்தில் இருந்து, அதாவது கிட்டத்தட்ட பதினோரு கிலோமீட்டர் உயரத்திலிருந்து ஏவப்படும் போது அதன் செயற்பாட்டு வரம்பு அறுநூறு கிலோமீட்டர் வரை நீண்டுள்ளது. இது அதன் முன்னோடி ருத்ரம் டூ இன் சுமார் முன்னூறு கிலோமீட்டர் வரம்பை இரட்டிப்பாக்குகிறது.
மற்றும் ருத்ரம் ஒன்னின் சுமார் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரம்பை நான்கு மடங்காக அதிகரிக்கின்றது. இந்த நீட்டிக்கப்பட்ட வரம்பு எதிரின் உயர் மதிப்புள்ள ரேடார் நிலையங்கள், தகவல் தொடர்பு முனைகள், தரையடி சுரங்கங்கள், விமான ஓடுபாதைகள் மற்றும் விமான தங்குமிடங்கள் மற்றும் ஹேங்கர்கள் போன்ற கடினப்படுத்தப்பட்ட இலக்குகளுக்கு எதிராக பயன்படுத்தப்படலாம். எதிரியின் வான் பாதுகாப்பு மண்டலங்களுக்கு வெளியே பாதுகாப்பான தூரத்திலிருந்து ஆழமான தாக்குதல்களை செய்யும் ஐஏஎஃப் இன் திறனை இது மேம்படுத்துகிறது. செயலற்ற வழி செலுத்தல், ஜிபிஎஸ் மற்றும் எதிரி ரேடார் உமிழ்வுகளை நிறுத்த முயற்சித்தாலும் அவற்றை கண்டறிந்து கண்காணிக்கும் திறன் கொண்ட செயலற்ற ஹோமிங் கெட், அதிநவீன வழிகாட்டுதல் அமைப்புகள் பொருத்தப்பட்டிருக்கும் Rudram-3 பெரிதும் பாதுகாக்கப்பட்ட சூழல்களில் மிகவும் துல்லியமான மற்றும் நம்பகமான இலக்கு ஈடுபாட்டை உறுதி செய்கிறது. அதன் இரட்டை நிலைத்தடு ராக்கெட் மோட்டார் அதன் அழிவு தன்மையினையும் வேகத்தையும் அதிகரிக்கின்றது. எதிரியின் வான் பாதுகாப்புகள் இடைமறிப்பை மிகவும் கடினமாக்குகிறது. ஏவுகணையின் வெடிப்பு முனை தந்திரோபாய சொத்துக்களை அதிக தாக்கத்துடன் அழிக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது எதிரியின் வான் பாதுகாப்பு எஸ் சி ஏ டி நடவடிக்கைகள் அடக்கும் கருவியாக அமைகின்றது. S U thirty M K உடன் Rudram-3 ஒருங்கிணைப்பு விமானத்தின் தாக்குதல் திறன்களை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் விமான சட்டத்தின் மேம்படுத்தப்பட்ட உந்துதல் சூழ்ச்சி திறன் மற்றும் சுமை திறனை இந்த நவீன ஏவுகணை தொழில்நுட்பத்துடன் இணைப்பதன் மூலம் ஐஏஎஃப்க்கு ஒரு சக்தி பெருக்கி விளைவையும் வழங்குகிறது. S U thirty M K I மற்றும் Rudram-3 ஆகியவை India வின் விமான போர் மற்றும் மின்னணு போர் திறன்களை கணிசமாக உயர்த்தும் ஒரு வலிமையான கலவையாக வல்லுநர்கள் கருதுகின்றனர். இது பிராந்திய எதிரிகளுக்கு எதிராக ஒரு தந்திரோபாய நன்மையை வழங்குகிறது. ஒட்டுமொத்தமாக வெற்றிகரமான வெளியீட்டு சோதனைகள் டிஆர்டிஓ மற்றும் அதனுடன் இணைந்த பாதுகாப்பு அமைப்புகளின் தலைமையிலான தீவிர வளர்ச்சி மற்றும் ஒருங்கிணைப்பு கட்டத்தின் உச்சகட்டத்தை குறிக்கின்றன. இந்த சோதனைகள் S U thirty M K I விமானங்களில் ஏவுகணையை செயல்பாட்டு ரீதியாக பயன்படுத்துவதற்கு வழிவகுக்கின்றன. எதிர்காலத்தில் தேஜஸ் எம் கே டூ போர் விமானம் போன்ற பிற தளங்களுக்கும் Rudram-3 ஒருங்கிணைப்பை விரிவுபடுத்துவதற்கான திட்டங்கள் உள்ளன. இதன் மூலம் India வின் போர் விமானங்கள் முழுவதும் Rudram-3 ஏவுகணையின் பயன்பாட்டை விரிவுபடுத்துகின்றன. இந்த சாதனை India வின் உயர்நிலை ஏவுகணை தொழில்நுட்பத்தில் வளர்ந்து வரும் தன்னம்பிக்கையினை அடிக்கோடிட்டு காட்டுகிறது மற்றும் நவீன போர் சவால்களுக்கு அதன் தயார் நிலையை மேம்படுத்துகின்றது.